வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சம்மர் ஸ்பெஷல் ட்ரெயினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது வழக்கமாக கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இருந்து கோயம்புத்தூர்லேருந்து இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. கோயம்புத்தூர்ல இருந்துனா கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருந்து கிடையாது, போத்தனூர்ல இருந்து இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ட்ரெயினுக்கான நம்பர் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஐம்பத்தி அஞ்சு போத்தனூர்லேருந்து பரோனி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையும் இயக்கப்பட இருக்கிறது. சனிக்கிழமை அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஆறு மற்றும் மே மூணு, பத்து, பதினேழு, இருபத்தி நான்கு ஆகிய ஐந்து சனிக்கிழமைகள் இந்த ரயிலானது போத்தனூரில் இருந்து பதினொன்று ஐம்பது மணிக்கு புறப்பட்டு திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக சென்னையில் இருக்கக்கூடிய பெரம்பூர் வழியாக இயக்கப்படக்கூடிய ரயில். இந்த ரயில் இந்த தேதியில் நமக்கு நிச்சயமாக பதினொன்று ஐம்பது அப்படிங்கும்போது காலையில் பதினொன்று ஐம்பதுலேருந்து சென்னை செல்பவர்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விஜயவாடா வழியாக இயக்கப்பட இருக்கிறது, ராஜமுந்திரி வழியாக பரோனி வரைக்கும் செல்ல இருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் பரோனியில இருந்து போத்தனூர் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது நைட் அங்கேருந்து கிளம்பக்கூடிய நேரம் பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு கிளம்புது. எப்போ அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயினானது மூணாம் தேதி, அதாவது மூணாவது நாள் சனி ஞாயிறு திங்கட்கிழமை மதியானம் பன்னெண்டு பன்னெண்டு மணியை தாண்டி ரெண்டு முப்பது மணிக்கு பரௌனியை சென்றடைகிறது. அதற்கடுத்து செவ்வாய்க்கிழமை தான் இந்த ட்ரெயின் அங்கிருந்து புறப்பட இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மற்றும் ஆறு மே பதிமூணு இருபது ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது அங்கிருந்து புறப்பட்டு இருபது மற்றும் இருபத்தேழு ஆகிய தேதிகளில் புறப்பட்டு நான்காவது நாள் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை காலையில் மூணு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய போத்தனூர் வரைக்கும் வர இருக்கிறது. இந்த ட்ரெயினில் இருக்கக்கூடிய கோச்சை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு தேர்ட் ஏசி பெட்டிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பதினான்கு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான்கு ஜென்ரல் கிளாஸ் பெட்டிகளும் இருக்கிறது. ஆக இந்த ட்ரெயின் வரக்கூடிய நேரத்தில் சென்னையிலிருந்து நம்ம கோயம்புத்தூருக்கு வர முடியும். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ.